ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனம். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். ஆம் தேவ ஜனமே, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நெகுவை நெபுகாத்நேச்சர் என்ற ராஜா அக்கினி சூளைக்குள் போட்டும் கூட அவர்களுக்கு அக்கினியினால் ஒரு சேதமும் இல்லை என்று சொல்லி எந்த ராஜா அக்கினிக்கு உட்படுத்தினானோ அதே ராஜா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த நாளிலே கூட இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு கர்த்தர் செய்ய போகிறார். எப்படிப்பட்ட அக்கினி போன்ற எரிகிற சோதனையிலே நீங்கள் இருந்தாலும் கவலைப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். தண்ணீர்களில் நாம் இருக்கும் பொழுதும் அக்கினியில் நாம் நடக்கும் பொழுதும் இதோ கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், நேபுகாத்நேச்சார் இதோ இவர்கள் மூவரையும் தூக்கி போடுகிற பொழுது நான்காவது ஆளாக தேவகுமாரன், தேவனுடைய சாயலுக்கு ஒப்பான தேவ புத்திரன் அவர்களோடு உலாவுகிறதை கண்டேன் என்று சொல்லி ஒரு ராஜா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அதிகார வர்க்கத்தினாலும் இதோ உங்களுக்கு மேலிருக்கிற அதிகாரத்தினாலும் இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற கசப்புகளினாலும் மிகவும் துயரப்பட்டு ஏன் இந்த வாழ்க்கை என்று சொல்லி கேள்வியோடு இருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அதிசயம் செய்வார். எந்த பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் அந்த பிரச்சனை உங்களை சேதப்படுத்தாது. எப்படிப்பட்ட எரிகிற அக்கினிக்குள் போட்டாலும் கூட அந்த அக்கினியினால் உங்களை சேதப்படுத்தவே முடியாது. ஏன் தெரியுமா? உங்களோடு கூட கர்த்தராகிய தேவன் இருக்கிறார். உங்களோடு கூட அவர் இருக்கிறபடியினாலே ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது என்ற தைரியத்தோடு இருங்கள். மற்றவர்கள் பார்த்து உங்களை சொல்லுவார்கள், இந்த பிரச்சனையும் இந்த போராட்டமும் அந்த ஜனத்தை சேதப்படுத்தவில்லை, இவர்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவர் என்று சொல்லி சாட்சி சொல்லும் அளவுக்கும் கர்த்தர் இந்த நாளிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, எந்த சேதமும் எங்களுக்கு அக்கினியினால் ஏற்படாதபடிக்கு எங்களோடு கூட இருக்கிற தேவனே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. மற்றவர்கள் சொல்லும்படியான ஒரு சாட்சியை இந்த நாளிலே எங்களுக்கு நீர் ஏற்படுத்த போகிறீர். அதற்காய் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.